அம்மா, ஏன் முருகா எங்கே போகிற? பட்டு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சி போகணுமா. இன்னைக்கு வர சொன்னாங்க செக்காப்புக்கு, அழைச்சிட்டு போயிட்டு வரேன். நீங்கள் பார்த்துக்கிறீங்க, சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுங்கம்மா. சரி சரி, அழைச்சிக்கிட்டு போயிட்டு வா. நீ வந்தோடனே சாப்பிட்டுக்கிறேன். இப்போ என்ன சாப்பாட்டுக்கு குறை, நீ வந்துக்கோ. அத்தை லேட்டாகும் அத்தை, அம்மா இருக்காங்க, அண்ணி இருக்குது, சித்தி இருக்காங்க, எல்லாரும் இருக்குவோ, பிள்ளைலாம் இருக்குதுவோ. சாப்பாடு கொடுக்கங்க, நீங்கள் சாப்பிடுங்க அத்தை. வர லேட்டாகும்டா. நீங்கள் எங்கே சாப்பிடுவீங்க? ஹோட்டலில் சாப்பிட்டு வரீங்களா? இல்லை இல்லைம்மா, வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவோம். பார்க்குறேன், நேரத்தோட நீங்கள் வந்தால் சாப்பிட்றேன், அப்படி இல்லைண்டா அதை கொடுத்து சொண்டா சாப்பிட்றேன். நீ அழைச்சிக்கிட்டு போயிட்டு வா. சரிம்மா, போயிட்டு வரேன். அத்தையே சாப்பிடுங்க, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் நான் ஒரு நாள் ஆகும், சாப்பிட்டுக்கன்னு சொல்கிறேன். என்னம்மா வரட்டும், நம்ம வரத்துக்கு லேட்டானாலும் ஆகும். அத்தை சாப்பிடக்கூடாது, என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. இல்லை இல்லை, சாப்பிடுவாங்க.
பாட்டி என்ன செய்றீங்க?
ஏண்டா என்னம்மா கூட்டாளியா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போன நீனு 2 நாள் முட்டா அவன் வீட்டிலே என்னடா செஞ்ச? 2 நாள் முட்டா அவன் வீட்டையே தங்கிட்ட.
ஆமா பாட்டி, விடவே மாட்டான். இரு இருந்து இப்பயும் விட மாட்டேன்ட்டான். நான் பாட்டி ஏசோன்னு சொல்லிட்டு பாட்டி ஏசம் மாமா வர ஏசுவார், நான் சொல்லாமல் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வந்தேன் பாட்டி.
ஆ, அவன் வீட்டிலே இருக்க சொன்னான் அவன. நல்ல விஷயம்தான் போ. இன்னும் மாமா வரல வரல வரல, எங்கே ரகுவை காணும் ரகுவை காணும் கேட்டுட்டு இருந்தான்.
மாமா எங்க பாட்டி?
இப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான் பொண்டாட்டி அழைச்சிக்கிட்டு. டாக்டர் என்னமோ செக்காப்பு பண்ணணும் வான்னு சொன்னாங்களாம், அதுக்குண்டு அழைச்சிக்கிட்டு போயிருக்கான்.
ஓ அப்படியா?
அப்படித்தான் உக்காரு. ஓ வந்துட்டாரா? என்னடா அந்த பக்கமே பார்த்து நிற்கிற, யாரை பார்க்குற?
ஒன்றும் இல்லை பாட்டி, ஒன்றும் இல்லை.
ஏ பிள்ளை, தண்ணி மட்டும் வரியா? தண்ணி மட்டும் வீட்டுக்கு போ. தண்ணி வச்சுட்டே நிற்கிறாங்க, தேட மாட்டாளுவா தண்ணி இல்லைன்னு. போகிறேன் பாட்டி, தண்ணி எடுத்துட்டு தான் போகிறேன்.
ஏன் பாட்டி அவங்க தண்ணி கொண்டு போகிறது அவங்களுக்கு தெரியாது எப்போ எடுத்துட்டு போகணுன்ட்டு? நீ ஏன் அவங்கள வெட்டுற?
ஹாய், உனக்கு ஒன்றும் தெரியாதுடா, சுமாரி. என்ன இவனையே பார்த்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கா?
தண்ணிலாம் கொலையில போய் தான் மூடிட்டு வரணுமா?
ஆமாம் ஆமாம், தண்ணி கொடையில தான் போய் கொண்டுட்டு வரணும். சரி சரி, பேசுனது போதும், நீ போ உள்ள போ. தண்ணி வரலன்னு ஏச பரவாயில்லுவா. இந்த பாட்டி என்ன அப்படி வெட்டுது?
ஆஸ்பத்திரியில் வர கூட்டமாக இருக்கேன்னு தெரியல. அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு எவ்வளோ லேட் ஆகுதுன்னு தெரியல. அதெல்லாம் கூட்டமாக இருக்காது, சீக்கிரம் வா. உங்கள் ஒய்ஃபுக்கு குழந்தெல்லாம் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ரத்தம் தான் குறைவாக இருக்க மாதிரியே இருக்குது. நல்லா ஜூஸ்லாம் போட்டு கொடுங்க வீட்டில். பழம்லாம் நிறையா சாப்பிட சொல்லுங்கள். நல்லா இருக்கிறாங்க. குழந்தெல்லாம் ஆரோக்கியமாக வளருது. அடுத்த மாதம் வரும்போது ஸ்கேன் பண்ணணும். நான் இப்போ எழுதி தரேன் ஸ்கேன் பண்ணுறது. அடுத்த மாதம் வரும்போது ஸ்கேன் பண்ணிவிட்டு அழைச்சிட்டு வாங்க. சரிம்மா. மேடம், குழந்தெல்லாம் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குமா. இருந்தாலும் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குறது நல்லது. அதுக்காக தான் ஸ்கேன் பண்ணிவிட்டு வர சொல்கிறேன். அடுத்த மாதம் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். வாங்க. இப்போ உடம்புலாம் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. நல்லா சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க. வந்து ஜூஸ்லாம் போட்டு குடிங்க. பழம்லாம் நிறையா சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க. நான் ஸ்கேனுக்கு எழுதி கொடுக்குறேன். அவங்க வெளியே கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு வரும்போது ஸ்கேன் பண்ணிவிட்டு என்னை வந்து பாருங்கள். ஓகேவா? Okay madam. Copy வச்சுருக்கேன், குடிடி. என்ன அது, நீங்கள் மட்டும் காப்பி சுட சுட ஆவி பறக்குது. என் காப்பி மட்டும் ஆறி பச்சை தண்ணியாக கிடக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பால் ஊற்றின காப்பி, எனக்கு வெறும் காப்பியா? நான் காப்பிலாம் குடிக்க மாட்டேம்மா. பால் கொஞ்சம் தண்டி இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். அதில் நான் காப்பி போட்டுக்கிட்டேன். எனக்கு வெறும் காப்பிலாம் ஒத்துக்காது என் உடம்புக்கு. அதனால உனக்கு வெறும் காப்பி போட்டு வச்சுருக்கேன். போய் கடையில் போய் பால் வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தோடனே பால் ஊற்றின காப்பி போட்டு தரேன். இப்போ வெறும் காப்பியை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் சென்று பால் ஊற்றின காப்பியா? எனக்கு வேணாம்மா. எனக்கு நான் பால் காப்பி வெறும் காப்பி எதுவுமே குடிக்க மாட்டேன். ரொம்ப நல்லதாக போச்சு. காப்பி குடிக்காதது நல்ல பழக்கம்தான். அப்படி சொல்லாதீங்க. நான் காப்பி குடிக்க மாட்டேன், பாதாம் பால் குடிப்பேன். ஓஹோ, உன் முகர கட்டைக்கு பாதாம் பாலா? பாதாம் பால்லாம் எங்கே குடிக்கிறது? உங்கள் வீட்டில் நான் பாதாம் பாலேவா குடிச்சிட்டு இருந்தேன்? ஆமாம், பாதாம் பால் தான் எங்கள் அம்மா கொடுக்கும் எனக்கு. அதுதான் டெய்லி குடிப்பேன். இங்கே வந்து எனக்கு வந்து காப்பி வெறுங்காப்பி இதெல்லாம் எனக்கு பிடிக்காதும்மா. என் உடம்புக்கு ஒத்துக்காது. பாதாம் பால்லாம் குடிக்க இங்கே பால் இல்லை, இதை தான் குடிக்கணும். இதெல்லாம் என்னால் குடிக்க முடியாது. நைட்டு பூரா வர தூங்கவே இல்லை. நீங்கள் என்ன ராத்திரி பூரா இப்படி கொரட்டை விட்றீங்க? நான் நைட்டு வாசல்லையாவது படுத்துக்கிறேன்ப்பா, உங்ககிட்ட படுக்க மாட்டேன். வாசலில் படுத்துக்கோ, பேய் பிசாசெல்லாம் வரட்டும். பேய் பிசாசெல்லாம் வந்தாலும் பரவாயில்ல, நான் உங்ககிட்ட படுத்துக்கிட்டு இந்த கொரட்டை சத்தத்தெல்லாம் என்னால் காது கொடுத்து கேட்க முடியாதும்மா. நான் பூரா தூங்காம உலாத்திக்கிட்டே நின்றேன். நீங்கள் என்ன இப்படி கொரட்டை விட்றீங்க? ஐயா, வாயை பாரு, வாயை பாரு, எப்படி பொழக்குதுண்டு வாய். நல்ல வாய். என் வாய் நல்லா தான் இருக்கு. உங்கள் வாய்க்கு என் வாய் பரவாயில்ல. என்னால் இப்படி கொரட்டை சத்தத்தெல்லாம் இப்படி படுக்க முடியாதும்மா. எங்கள் அம்மாட்டையாச்சும் நான் போய் சொல்லிட்டு வரட்டா?
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு கேட்குறேன். இதுக்குன்னு வீட்டுக்கு போய்யா? வீட்டில் போய் சொல்லி அம்மா எடுத்துட்டு வர போறியா? எங்கள் அம்மா வந்தோடனே எங்கள் அம்மா கிட்டயாச்சும் நான் படுத்துக்கிறேன். பகல்லலாம் உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு ராவிக்கு போய் எங்கள் வீட்டில் படுத்துக்காந்துட்டு காலைல எந்திரிச்சு வர்றேன். ஆ அது சரி. ஆ நீ பகலில் வேலை பார்க்கறதுக்கு தான் உனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து உன்னை வச்சிருக்கிறானா? ராவிக்கு நான் ஒண்டியாக படுத்து கிடக்கிறேன்னு தான் முக்கியமாக உன்னை வச்சிருக்கிறேன் வேலைக்கு. நீ என்னடா பகல் பூரா போய் வேலை பார்த்துவிட்டு ராவிக்கு வந்து எங்கள் வீட்டில் போய் படுத்துக்கிறேங்கிற? பகல் பூரா வேலை பார்க்க எனக்கு வேலை பார்க்க முடியாதா? அதுக்காக தான் உன்னை வச்சிருக்கானா? ராவிக்கு படுத்துக்கிறதுக்கு தான் முக்கியமாக வச்சிருக்கேன். இங்கே தான் படுத்து ஆகணும். என்னால் முடியாதும்மா, என்னால் முடியாது. எத்தனை நாளைக்கு நான் தூங்காமல் இருந்துட்டு பகல் பூரா வேலை பார்த்துக்கிட்டு ராவு பூரா தூங்காமல் கிடக்க முடியுமா? இப்படி கொட்டை விடுறீங்க இப்படி ரொம்ப உனக்கு திமிரு தாண்டி வச்சு போய் கிடக்கு. கொட்டை விடுறது ஒரு பயமாக இருக்கும் அவளுக்கு. பேய் பிசாசு வருதுல. கொட்டை விட்டா எப்படி தூக்கம் வரும்? சத்தம் காதில் இருக்கும்டா, அதே பயமாக இருக்குது. பேய் பிசாசு வர வரணுமா? உங்கள் கொட்டை சத்தத்தை பார்த்துட்டே பேய் பிசாசுலாம் ஓடியே போயிடும். பேய் பிசாசு வருதாம்ல, பேய் பிசாசு. இந்த கொட்டை சத்தத்தில் யாரும் இருப்பா? நம்மளால முடியாதும்மா. நான் போய் கல்யாணி அக்காட்ட வச்சு சொல்லி கல்யாணி அக்காவை அழைச்சிக்கிட்டு வர்றேன் உங்கள்கிட்ட பேச சொல்லி. என் கல்யாணி வந்து என்ன சொல்ல போறா? அவங்க வந்து பேசட்டும். அவங்க தானே என்னை பேசிங்க வேலைக்கு விட்டாங்க. அவங்க வந்து பேசட்டும். இந்த கொட்டை சத்தத்தெல்லாம் என்னால் தூங்க முடியாதுன்ட்டு நான் போய் கல்யாணி அக்கா போய் சொல்லி அழைச்சிக்கிட்டு வர்றேன். அதெல்லாம் போகக்கூடாது, போகக்கூடாது. ஒழுங்காக வீட்டில் இருந்து வேலை பார்க்கறது போயிரு. காசு அவளுக்கு வர நான் கொடுத்துருக்கேன். கமிஷன் காசு வர வாங்கிட்டு போயிட்டா. உன்னை அடமானம் வச்சுவிட்டு நீ ஓடி போயிட்டா நான் காசு எப்படி அவள்கிட்ட வாங்குறது? பணம் எப்படி வாங்குறது? பணம் வர வாங்கிட்டு போயிடுச்சா? அதனால தான் பணம் கையில் வச்சிருச்சா? யாருக்கா கொடுக்க போறேன்டுச்சு. ஆ அதான் தந்திரகத்த ஆளு தான். அது பணம் வாங்கிட்டு போனதுக்கு நான் என்ன செய்யறது? என்கிட்ட கேட்டுக்கிட்டாக்கு பணம் கொடுத்தீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கொடுத்தா அதுக்கு நான் பொறுப்பா? இந்த மாதிரி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத. ஒழுங்கா இருந்து வேலையை பாரு. அவெல்லாம் பணத்தை வாங்கிட்டு போயிட்டா அவளை பிடிக்க முடியாது. நீ ஒழுங்கா இருந்து வேலையை பார்த்துட்டு, இல்லாட்டி ஒரு மாதம் இருந்து வேலையை பார்த்துட்டு ஓடிப்போ. காசை வாங்கிட்டு ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு இப்படிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. பாதாம் பால் தான் குடிப்பாங்களாம், பாதாம் பால். இவனுக்கு பாதாம் பால் வாங்கி கொடுக்க வர நான் ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் வாங்கணும் பேருக்கு. எனக்கு பாதாம் பால் கொடுக்கலன்னா நான் இருக்க மாட்டேன் இந்த வீட்டில். பாதாம் பால் குடிச்சா தான் நான் இருப்பேன். தெம்பா அப்போ தான் எனக்கு வேலை பார்க்க முடியும். உங்கள் கொட்டை சத்தத்தெல்லாம் காதில் வாங்க முடியும். சரியான திமிரு கொண்டவளா இருப்பா அவருக்கு. பணத்தை கொடுங்க, நான் போய் கடையில் போய் பாலை வாங்கிட்டு வர்றேன். வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டு கொடுக்க வேணாம், நானாவே பாதாம் பால் போட்டு குடிச்சுக்கிறேன். பால் கடையில் வாங்கிட்டு வருவேன், பாதாமுக்கு எங்கே போவேன்? அதுக்கே காசு கொடுங்க, கடையில் போய் வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து இந்த மிக்சி இருக்க, மிக்சியில் போட்டு அடித்து பாதாம் பால் ஊற்றி நான் குடிப்பேன். உனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறது இல்லாமல் உனக்கு பாதாம் பால் வாங்கி குடிக்க வர நம்ம ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் வாங்க முடிய மாட்டியே? என்னன்னு கேட்குறேன். இந்த கல்யாணியை வரட்டும், அப்புறமேல பேசிக்கிறேன்.
சீக்கிரமா பணத்தை கொடுங்க, எடுத்துட்டு போய் பாலை வாங்கிட்டு வரேன். எனக்கு குடல்லாம் பெட்டுது. குடல்லாம் பெட்டுதுன்னா அந்த காப்பியை எடுத்து குடி. அதெல்லாம் குடிக்க முடியாது, குடிக்க முடியாது, குடிக்க முடியாது. குடிக்க முடியலன்னா பட்டினியா கெட. நான் ஏன் பட்டினியா கிடக்குன்னு? நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், அதோட இங்கே வரவே மாட்டேன். இப்போ காசு கொடுக்க போறீங்களா, பணம் கொடுக்க போறீங்களா? கடையில் போய் நான் பால் வாங்கிட்டு வர்றதுக்கு, பாதாம் வாங்கிட்டு வர்றதுக்கு கொடுக்க போறீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? சொல்லுங்க. இல்லாட்டி நான் வீட்டுக்கு போயிடுவேன். என்ன இது ஒரு மட்டு மேட்ரா? ஆ, வீட்டுக்கு போயிடுவேன், வீட்டுக்கு போயிடுவேன்ட்டு. அப்படித்தான் சொல்லிவிட்டேன், சொல்லிவிட்டேன். இந்த மொட்டையை வேலைக்கு வச்சது பெரிய தொல்லையால இருக்கு. மொட்டை கிட்ட எல்லாம் பேசாதீங்க. காசை கொடுங்க, சீக்கிரம் பணத்தை கொடுங்க. பால் வாங்கிட்டு வரேன், பாதாம் வாங்கிட்டு வரேன். அப்படி இல்லைண்டா நான் வீட்டுக்கு போகிறேன். ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இரு, கல்யாணி வரட்டும், அங்கே இங்கே தான் போவா கஞ்சி தண்ணி எடுக்க. அவளை பார்த்து அவள்கிட்ட அந்த நியாயத்தெல்லாம் சொல்கிறேன். அவ சொல்கிறது கரெக்டாக என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். எதுக்கு அவட்ட சொல்ல போறீங்க? அவட்ட சொன்னாலும் அது என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது? அதெல்லாம் அது பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன். நீங்கள் பணம் கொடுத்தா நான் போய் பாதாம் பால் வாங்கிட்டு வந்து பாதாம் பால் போட்டு குடிப்பேன். அப்படி இல்லை நான் வீட்டுக்கே போயிடுவேன். பணம் கொடுத்து தொலைக்கிறேன் டி, பணம் கொடுத்து தொலைக்கிறேன். வாங்கிட்டு வந்து பாதாம் பால் போட்டு குடி. அப்படி வாங்க வழிக்கு.